ஹை கைஸ், நான் தான் உங்க மஃபா. நம்ம சேனல் நீங்க புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட் போல கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். லாஸ்ட் வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம மைக் ஒன்று வாங்கியிருந்தோம். அதனுடைய அன்பாக்சிங் வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 699. இது இப்போ நம்ம மொபைல்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், மைக் மாட்டி தான் வீடியோ எடுத்துருக்கோம். நம்ம ஆல்ரெடி கோப்ரோல கனெக்ட் பண்ணி எடுத்தோம். வாங்க வாங்குன்னு பேசி ஒண்ணுமே வரல. கோப்ரோல செட்டிங்ஸ் எதுவும் மாத்திரமா என்ன ஏதுன்னு தெரியல. நமக்கு மெயினா மொபைலுக்கு தான் தேவை. கோப்ரோக்கு மைக் அடாப்டர் இருக்கு, மைக் இருக்கு, அது பிரச்சனை இல்லை, அது ஓகேவா தான் இருக்கு. மொபைலுக்கு தான் நமக்கு மெயினா தேவை. இது மொபைல்ல கனெக்ட் ஆயிடுச்சு. இன்டோர்ல வாய்ஸ் எப்படி இருக்கு, அவுட்டோர்ல வாய்ஸ் எப்படி இருக்கு, இது வாங்கலாமா வேணாமா, வாங்கினா ஒத்தா இல்லையன்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம இன்டோர்ல தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபேனுமே நல்ல சவுண்டா ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. இது பாத்தீங்கன்னா கனெக்ட் ஆயிடுச்சுன்னா இது அந்த பச்சை கலர்ல லைட் எரியும். அப்படி கனெக்ட் ஆகாட்டி அந்த ரெட் கலரும் பச்சை கலரும் லைட்டு விட்டு விட்டு எரியும். இங்க ஒரே ஒரு ஆன் ஆஃப் பட்டன் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்டேட்டான மைக்ல பாத்தீங்கன்னா இந்த சைடு நாய்ஸ்க்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுல அப்படி கொடுக்கல. இது எப்படி இருக்குன்னு தெரியல. ரிசீவர்லயுமே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுலயும் அந்த லைட் எரியற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுல அப்படி எதுவும் கொடுக்கல. அதனால இது எப்படி இருக்குன்னு தெரியல வாய்ஸ். இது பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணோம்னா அது ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுத்துட்றாங்க. நம்ம ஏர்பேட்லாம் இருக்கும்ல, பாக்ஸ் வச்சா சார்ஜர் அந்த மாதிரி அது இருக்கு. நான் எனக்கு தெரிஞ்சு பெட்டர் ஆப்ஷனாக தான் போவேன்னு நினைக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது ஓகேவா இருந்துச்சுன்னா நம்ம இதே யூஸ் பண்ணிக்கலாம் கொஞ்ச நாளைக்கு. ஃபியூச்சர்ல அதுக்கப்புறம் நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுல நிறைய ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ரிசீவர்லயுமே அந்த நாய்ஸ்க்கான ஆப்ஷன் எடுக்கிற ஆப்ஷன் இருந்துச்சு. வேற மைக்லயுமே இருந்துச்சு. அதுலயும் பட்டன் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பட்டனையும் ஆன் பண்ணாதான் பேரிங் ஆகும், இல்லாட்டி பேரிங் ஆகாது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சில மொபைலுக்கு கரெக்டா டக்குன்னு பேரிங் ஆயிருது, ஒரு சில மொபைலுக்கு இது பேர் ஆக மாட்டிருக்கு. இது என்னன்னு தெரியல. இப்போ நம்ம கிளைமேட் வேற வெளியில செம்மையா இருக்குங்க, மழை பெஞ்சு. அப்படி ஒரு சின்ன ஒரு ரைடு மாதிரி போயிட்டு நம்ம அப்படி அவுட்டோர்ல வாய்ஸ் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்தா நீங்க இந்த மைக் ஆர்டர் போடுங்க. இல்லாட்டி உங்களுக்கு இல்ல எனக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரா வேணும் வாய்ஸ், இந்த வாய்ஸ் காணாது கிளியரா இல்லைன்னா நான் இன்னொரு ஏதாச்சும் வாங்கணும்னா அதை ரிவ்யூ கொடுக்குறேன், நீங்க அதை ஆர்டர் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம அவுட்டோர்ல போய் வாய்ஸ் எப்படி இருக்குறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போலாம். வாய்ஸ் ரைடு மாதிரி போயிட்டு இருக்கோம். வாய்ஸ் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு கிளியரா கேட்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லை, எப்படி இருக்குன்னு தெரியல. ரேட்டு ரொம்ப நாள் கழிச்சு மழை பெய்யுது. அப்படி சின்ன ஒரு ரைடு ஓவர் அடிக்கணும். ஓரளவு காற்று இருக்காது, வாய்ஸ் கேட்கும். பாத்தீங்கன்னா அதனால எனக்கு தெரிஞ்சு நான் பேசுற வாய்ஸே சுத்தமா கேட்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் ஒரு நல்ல சவுண்டா தான் பேசுறேன். கேட்டுச்சுன்னா ஓகே, இல்லாட்டி நம்ம போகணும். கிளைமேட்டை பாருங்க, வேற லெவல்ல இருக்கு.
அப்புறம் நம்ம க்ரூஸ் கண்ட்ரோல காட்டு எல்லாருக்கும். அதாவது எம்டில வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் நாங்க தனியா செட் பண்ணிக்கிறோம். அப்படி க்ரூஸ் கண்ட்ரோல் ஒரு சுவிட்ச் நாங்க வச்சிருக்கோம். கரெக்டா 60, 66 அதுலயே தான் யூஸ் பண்றோம். மாப்பிள்ள க்ரூஸ் கண்ட்ரோல் ஆஃப் பண்ணி ரன்னிங்ல வரும்போது வீடியோ எடுத்தோம். காத்து ஓவரா இருக்கனால சுத்தமா கேட்கவே இல்லை வாய்ஸ். அப்புறம் நம்ம பக்கம் பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்கேயுமே காத்து அடிக்குது. எப்படி வாய்ஸ் கிளியரா இருக்கிறதா நம்ம பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்த மைக் ஓகே என்னன்னு தோணுது. இன்னொரு இந்த அப்டேட் மைக்ல பாத்தீங்கன்னா நாய்ஸ்க்கான ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துருக்கான். இதுல அந்த அளவுக்கு எதுவுமே கொடுக்கல. என்னடா வெயிலே அடிக்கல கண்ணாடி போட்டிருக்கான்னு பாக்குறீங்களா? சும்மா ஒரு ஸ்டைலுக்கு தாங்க. இந்த வாய்ஸ் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அவுட்டோர்ல. பட்டினம் பீச்ல தான் இருக்கோம். பைக்கை கையில புடிச்சி காத்து படாத மாதிரி வச்சிருக்கேன். இப்போ வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பையன் நண்பன் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கான். எப்படி இருக்குன்னு தெரியல. இப்படி இருந்துச்சுன்னா நம்ம இதை ஹெல்மெட்டுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வாய்ஸ் அந்த அளவுக்கு கிளியரா இல்ல. அப்படி கிளைமேட் செமையா இருக்கு. ஓகே, நம்ம அடுத்து ஏதாவது வேற மைக் தான் அப்டேட் பண்ணுவோம். கீழெல்லாம் மொபைல் விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான், சோலி முடிச்சு. பாறையெல்லாம் தோண்டி எடுக்கிறதுக்குள்ள வேலை முடியும். வாய்ஸ் தான் காத்து ஓவரா இருக்கனால எவ்வளோ பட்ஜெட் மைக்கா இருந்தாலும் நாய்ஸ் கேட்க தான் செய்யும். ஓகே, அவ்வளவுதான் இந்த வீடியோ. மற்றபடி இதுல ஒன்றும் இல்லை. ஹெல்மெட் குள்ள இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓரளவு நல்லா கேட்கும். ஆனா கையை மூடிட்டு மைக் உள்ள வச்சுட்டு பேசினா கொஞ்சம் கிளியரா இருக்கும். ஏன்னா காற்று அந்த அளவுக்கு உள்ள போகாதுல்ல, அதனால வாய்ஸ் கிளியரா இருக்கும். ஓகே, நம்ம இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வீடியோ வரும். உங்க சப்போர்ட் அப்படி பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, பாய். எல்லாரும் ரைட் பண்ணீங்கன்னா சேஃபா ரைட் பண்ணுங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க. Take care.